நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
பழனியில் பட்டாக்கத்தி மற்றும் ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்த இரண்டு இளைஞர்களை காவல்துறை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் புது தாராபுரம் சாலையில் நகர காவல்துறை வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ரயில்வே கேட் அருகே இரண்டு இளைஞர்கள் கையில் பட்டாக்கத்தி மற்றும் வாள் ஆகியவையுடன் இருசக்கர வாகனத்தில் நின்றிருப்பதை கண்டனர். காவல்துறை அவர்கள் அருகே சென்றபோது போலீசாரை கண்டதும் இரண்டு இளைஞர்களும் தப்பி ஓட முயற்சித்தனர். இதையடுத்து போலீசார் விரட்டிச் சென்று இரண்டு இளைஞர்களை மடக்கி பிடித்தனர். மேலும் அவர்களிடமிருந்து வாள் மற்றும் பட்டாக்கத்தி ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். அவர்கள் இருவரையும் விசாரணை செய்ததில் பழனி சத்யா நகரைச் சேர்ந்த வேல்முருகன் மகன் ராமர், ரயில்வே பீடர் சாலை ஆர் எம் கே நகர் பகுதியைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் மகன் தமிழ்ச்செல்வன் என்பதும் தெரியவந்தது. இதையடுத்து இருவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற போலீசார் பட்டாக்கத்தியுடன் கீழ் வந்ததற்கான காரணம் என்ன என்றும், இவர்கள் தவிர வேறு யாரேனும் இதுபோன்று உள்ளார்களா என்பதும் குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். Twenty four news tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.